சமயபுரத்தாயே சரணமம்மா. அனைவருக்கும் வணக்கம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். குமரன் தாயால் குவியும் திரவியம், குமரன் தாயால் குவியும் திரவியம், அந்த குஞ்சரியால் மேம்படுமே குவலயம், குஞ்சரியால் மேம்படுமே குவலயம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். கமலமலர்த்தாலிலே தருவாள் தஞ்சம், கடைக்கண்ணாலே நம்மை பார்ப்பாள் கொஞ்சம். கமலமலர்த்தாலிலே தருவாள் தஞ்சம், கடைக்கண்ணாலே நம்மை பார்ப்பாள் கொஞ்சம். மமதை சதி ஆணவம் அகந்தை வஞ்சம், மமதை சதி ஆணவம் அகந்தை வஞ்சம், தன்னை மாய்த்து விடும் மாதாவால் நிறையும் நெஞ்சம், மாதாவால் நிறையும் நெஞ்சம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். அமர்வாள் கம்பீரமாக வம்பை உடைத்து, நம்மை ஆதரித்து ஆட்கொள்வாள் அரணாய் கிடைத்து. அமர்வாள் கம்பீரமாக வம்பை உடைத்து, நம்மை ஆதரித்து ஆட்கொள்வாள் அரணாய் கிடைத்து. விமலிக்கு பொங்கல் வைத்து விருந்து படைத்து, விமலிக்கு பொங்கல் வைத்து விருந்து படைத்து, தொழுவோரை வியக்கும் வண்ணம் உயரி உயர்த்திடுவாள் துயரை துடைத்து. விமலிக்கு பொங்கல் வைத்து விருந்து படைத்து, தொழுவோரை வியக்கும் வண்ணம் உயர வைப்பாள் துயரை துடைத்து, துயரை துடைத்து. சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். சுமங்கலியாய் திகழ வைத்து தருவாள் யோகம், நம்மை சுமங்கலியாய் திகழ வைத்து தருவாள் யோகம். அந்த சுந்தரிக்கு பண்ணிடுவோம் பாலபிஷேகம், அந்த சுந்தரிக்கு பண்ணிடுவோம் பாலபிஷேகம். சமத்துவத்தை வளர்க்கும் தாயால் மறையும் சந்தேகம், சமத்துவத்தை வளர்க்கும் தாயால் மறையும் சந்தேகம். அந்த சங்கரியால் நோயகன்று தெம்புறும் தேகம், சங்கரியால் நோயகன்று தெம்புறும் தேகம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம், அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம்.
இமவான் மகளுக்கு செய்வோம் மலர் அலங்காரம். இமவான் மகளுக்கு செய்வோம் மலர் அலங்காரம். போற்றி இசைத்திடுவோம் சந்தம் இறங்கும் மனபாரம். போற்றி இசைத்திடுவோம் சந்தம் இறங்கும் மனபாரம். நமக்கெல்லாம் தாயருளால் வந்திடும் யோகம். நமக்கெல்லாம் தாயருளால் வரும் சுபநேரம். அந்த நாயகிக்கு நாம் அணிவிப்போம் பவள பொன்னாரம். நமக்கெல்லாம் தாயால் வந்திடும் சுபநேரம். அந்த நாயகிக்கு நாம் அணிவிப்போம் பவள பொன்னாரம். நாயகிக்கு நாம் அணிவிப்போம் பவள பொன்னாரம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். விமரிசையாய் வந்திடுவாள் சப்பரத்திலே. விளங்கும் அவள் மகிமை ஞான மந்திரத்திலே. விமரிசையாய் வந்திடுவாள் சப்பரத்திலே. விளங்கும் அவள் மகிமை ஞான மந்திரத்திலே. ரமணிக்கு நாம் மகுடத்தை வைப்போம் சிரத்திலே. ரமணிக்கு நாம் மகுடத்தை வைப்போம் சிரத்திலே. அந்த ரஞ்சனி திரிசூலம் ஏந்துவாள் கரத்திலே. ரஞ்சனி திரிசூலம் ஏந்துவாள் கரத்திலே. சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். குமரன் தாயால் குவியும் திரவியம். அந்த குஞ்சரியால் மேம்படுமே குவலயம். குஞ்சரியால் மேம்படுமே குவலயம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம். அந்த அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். சமயபுரத்தாய் கெடுப்போம் பால்குடம். அவள் சக்தியினால் பறந்தோடும் சங்கடம். குமரன் தாயால் குவியும் மங்களம். குமரன் தாயால் குவியும் மங்களம். அந்த குஞ்சரியால் தீர்ந்திடுமே சஞ்சலம்.